இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் 14. சோதனை ஓட்டம். இந்த காலகட்டத்தில் என்ன ஆனாலும் சரி, வீட்டை விட்டு போயே ஆக வேண்டும் என்ற தவிப்பில் இருந்தேன். இமாலயத்தின் ஈர்ப்பை என்னால் தவிர்க்கவே முடியவில்லை. மனம் முழுவதையும் உறைபனி ஆக்கிரமித்திருந்தது. அது வெறும் பாறைகள் நிறைந்த குன்றுகளின் மீது வெண்மையாக வண்ணம் கூட்டியது. உறைபனிகளின் உறைவிடம் என்னை வா வா என்று சைகை காட்டி அழைத்தது. கனவுகளில் யோகிகள் உயரமான வெள்ளி நிற நீர்வீழ்ச்சிகளின் அருகில் இருந்த குகைகளில் தியானம் செய்தவாறு இருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட கனவில் எனது 9வது வயதில் பலர் மரத்தின் கீழ் சந்தித்த அதே யோகி இருந்தார். இமயத்தின் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு குகையின் அருகில் எனக்காக காத்திருந்தார். அவ்வளவுதான். இமயத்தை பற்றி எவ்வளவு குறிப்புகள் கிடைத்தனவோ அவ்வளவையும் படித்தேன். ரயில் நிலைய வழிகாட்டிகளையும் ஊர் பயண குறிப்புகளையும் மீண்டும் மீண்டும் படித்தேன். பயணத்திற்கு ஒரு திட்டமும் போட்டேன். நடைமுறை சாத்தியங்களை அலசி பார்த்துவிட்டு தான் எதிலும் இறங்குவது எனது வழக்கம். இமாலய பயணம் மேற்கொள்ள இருந்த அதே சமயத்தில் ஒரு ஒத்திகை போல 10 நாட்கள் வீட்டை விட்டு வெளியே போனால் என்ன என்று யோசித்தேன். அந்த ஒத்திகை எனக்கு 3 விஷயங்களில் உதவியாக இருக்கும். ஒன்று, இப்படிப்பட்ட பயணத்தை என்னால் சமாளிக்க முடியுமா என்று தெரிந்து கொள்ளலாம். 2, நான் திரும்பி வரும்போது என்னை மிகவும் நேசிக்கும் அன்னை உட்பட எல்லோரும் இதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவது, நான் மிகவும் நேசிக்கும் என் சிறிய தங்கைக்கு 5.5 வயதுதான் ஆகி இருந்தது. அவளது பிரிவானது என்னை எப்படியெல்லாம் பாதிக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். மாஜிஸ்ட்ரேட் பணி புரிந்து ஓய்வு பெற்றிருந்த எனது உறவினர் ஒருவர் சில நாட்களுக்கு முன் என்னிடம் ஒரு தகவலை கூறியிருந்தார். அது திருநெல்வேலிக்கு அருகில் தாமிரபரணி நதிக்கரையில் பொட்டல்புதூர் என்னும் சிறு கிராமத்தில் சமாதியுடன் கூடிய ஒரு கட்டிடம் இருக்கிறது. சூஃபி துறவி அப்துல் காதர் கிலானியின் பாத ரட்சைகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. குவாத்ரியா பிரிவை சேர்ந்த சூஃபி பக்ரிகள் சிலர் அங்கே வாழ்கின்றனர். பொட்டல் புதூருக்கு அருகில் இருக்கும் ஒரு அடர்த்தியான காட்டில் குன்றில் குகை ஒன்று இருக்கிறது. அதில் பெயர் தெரியாத ஒரு துறவியின் கல்லறை இருக்கிறது. அந்த கல்லறைக்கும் சூஃபி துறவிகள் அடிக்கடி செல்வதுண்டு. சில இரவுகளில் அமானுஷ்யமான வினோதமான சிலர் அந்த குகைக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. சோதனை ஓட்டமாக பொட்டல் புதூருக்கு சென்று வந்தால் என்ன என்ற ஆர்வத்தை இந்த தகவல் என்னுள் தோற்றுவித்தது. திருவனந்தபுரத்திலிருந்து பொட்டல் புதூர் அதிக தூரத்தில் இல்லை. கை செலவுக்கும் போக்குவரத்துக்கும் போதுமான பணம் இருந்தது. பஸ் ஏறி நாகர்கோயில் வழியாக திருநெல்வேலி சென்று அன்று மாலையே பொட்டல் புதூரை அடைந்து விட்டேன். வெள்ளை சட்டை, வேஷ்டி, கழுத்தை சுற்றி ஒரு வெள்ளை துண்டு, இவைதான் நான் எடுத்து வந்திருந்த துணிமணிகள். வீட்டில் யாருக்கும் நான் எங்கே சென்றிருக்கிறேன் என்பது தெரியாது.
பொட்டல் புதிரில் அந்த கல்லறை கட்டிடத்தின் அருகில் பிரம்மாண்டமான பங்களா ஒன்று இருந்தது. அதோடு இணைந்து ஒரு சிறிய மசூதியும் தென்பட்டது. அந்த பங்களாவில்தான் கல்லறை கட்டிடத்துக்கு பொறுப்பேற்றிருப்பவரின் வாரிசான இனாம்தார் ஷேக் அவர்கள் வசித்தார். பங்களாவிற்கு சென்றேன். சற்று நேர காத்திருப்புக்கு பின் அவரிடம் அழைத்துச் செல்லப்பட்டேன். ஆச்சரியமாக இருந்தது. ஷேக் சாதாரண மனிதரைப் போல வெள்ளை சட்டை, வெள்ளை கார்ச்சட்டை அணிந்திருந்தார். நடுத்தர வயது. அவருக்கு பின்னால் சுவரில் பச்சை நிற ஆடை அணிந்து குங்குமப்பூ நிற தலைப்பாகையுடன் நீண்ட தாடியுடன் கூடிய ஒரு கௌரவமான மனிதரின் படம் மாட்டப்பட்டிருந்தது. நான் அந்த படத்தை பார்த்து கண்டு அப்பா என்று கூறினார். சில பொது விஷயங்களை பற்றி பேசினோம். என்னை சூஃபி பிரிவில் சேர்த்து தீட்சை கொடுக்க இரண்டு காரணங்களால் அவர் மரியாதையுடன் மறுத்தார். ஒன்று, சூஃபி பிரிவில் சேர்பவருக்கு 40 வயது ஆகியிருக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு சூஃபி முழுமையான வாழ்க்கையை வாழ்கிறான், எனவே திருமண வாழ்க்கை அவனுக்கு அவசியம். எனக்கு திருமணம் ஆகவில்லை, எனவே நான் காத்திருக்க வேண்டும். தீட்சையை கொடுப்பதை தவிர சூஃபி பிரிவை பற்றி முழுவதும் விவாதிக்க அவர் தயாராக இருந்தார். மசூதிக்கு அருகில் இருந்த படுக்கை அறைக்கு தங்குவதற்கு அனுமதி அளித்தார். தங்கும் நாட்களில் எல்லாம் அவருடனேயே உணவு உண்ணும்படி வற்புறுத்தினார். மசூதிக்கு சென்று ஓய்வு எடுத்துக்கொண்டேன். இரவு நன்றாக தூங்கினேன். அடுத்த நாள் காலையில் பிரார்த்தனைக்கான அழைப்பை கேட்டு எழுந்தேன். சடங்கு போன்ற நமாஸில் அதிக நம்பிக்கை இல்லை என்றாலும் அங்கிருந்து சிலருடன் சேர்ந்து கொண்டேன். பிறகு வஜ்ராசனத்தில் அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்தேன். மசூதியின் கூரையிலிருந்த புறாக்கள் தொடர்ச்சியாக கூவின. ஷேக் அவர்களுடன் காலை உணவு உண்டேன். அதன் பின் குவாத்ரியா பிரிவினை சேர்ந்த சில பக்ரிகளை ஷேக் அறிமுகப்படுத்தினார். அவர்கள் சூஃபி பக்ரிகளுக்கான பாரம்பரிய ஆடைகளை அணிந்திருந்தனர். நாங்கள் என்னென்ன பேசினோம் என்பதை ஷேக் அவர்களிடம் கூறினார். மாலை உணவு வேளையின் போது ஷேக்கை மறுபடி சந்தித்தேன். சூஃபியின் கோட்பாடுகளை பற்றியும் பயிற்சிகளை பற்றியும் நிறைய தெரிந்து கொண்டேன். அலி ஹுஜூவிரி எழுதிய கஸ்ஃபாஃப் மெல் ஹூஜ் என்னும் புத்தகத்தின் ஆங்கில மொழியாக்கத்தையும் சர்தார் இக்பால் அலிஷா எழுதிய சூஃபிகள் என்கிற புத்தகத்தையும் படிக்க கொடுத்தார். தனது குழுவில் இருந்த அனுபவமிக்க ஒருவரை என்னிடம் சூஃபி போதனைகளை பற்றி கூற அறிவுறுத்தினார். அவருடன் பேசியதில் நேரம் கழிந்தது. இரவும் பகலும் ஆனந்தமிக்க தியானங்களில் இருந்தேன். 7 நாட்கள் கழிந்ததும் காட்டில் இருக்கும் குகைக்கு செல்ல வேண்டும் என்று கூறினேன். அங்கே போவதற்கு வழியையும் விசாரித்தேன். அவர்கள் வழி கூறினார்கள். ஆனால் என்னை தனியாக செல்ல ஷேக் அனுமதிக்கவில்லை. காடு மிக அடர்த்தியாக இருந்ததால் சிறுத்தைகள் நடமாட்டத்துடன் இருப்பதாகவும் குகைக்கு பாதையை கண்டுபிடிப்பது சிரமம் என்றும் அவர் கூறினார். எனவே அனுபவமிக்க இப்ராஹிம் என்பவரை அழைத்தார். அவர் உயரமாக வலுவான தேகத்துடன் இருந்தார். அவர் அங்கு பல தடவை போய் வந்திருக்கிறார் என்றும் என்னுடன் துணையாக அவரும் அவரது உதவியாளர் ஒருவரும் வருவார்கள் என்றும் ஷேக் கூறினார். உதவியாளர் இளமையாக இருந்தார். கருப்பு நிறத்தில் சற்று பருமனாகவும் இருந்தார். குறைவாகவே பேசினார். ஒரு முன் மாலையில் பஸ் ஏறினோம். ஒரு மணி நேரம் கழித்து அது எங்களை ஒரு ஒதுக்குப்புறமான கிராமத்தில் இறக்கியது. ஷேக் சொன்னது சரிதான். அது மிக அடர்த்தியான காடு. பல இடங்களில் துணைக்கு வந்த உதவியால் முட்புதர்களை வெட்டி பாதையை சீர்படுத்த வேண்டியிருந்தது. அந்தியில் அரை இருட்டு வேளையில் குன்றை அடைந்தோம். பாறையில் படிக்கட்டுகள் வெட்டப்பட்டிருந்தன. அவற்றில் ஏறி 10 நிமிடங்களில் குகைக்கு போய் சேர்ந்தோம். குகை வாசலில் சமாதி இருந்தது. சூஃபி துறவி மலாங் பாபாவின் கல்லறை அது என்று இப்ராஹிம் சாஹிப் சொன்னார். ஊதுவத்திகளை ஏற்றி கண்களை மூடி தியானம் செய்தார். இப்ராஹிம் சாஹிப்பும் நானும் கை கால்களை கழுவிக்கொண்டு தியானம் செய்தோம். உணவிற்கு பிறகு இப்ராஹிம் சாஹிப்பும் ஹாசனும் தம்புராக்களை மீட்டி 2 இனிமையான சூஃபி பாடல்களை உருது மொழியில் பாடினார்கள். பிறகு அவர்கள் கொண்டு வந்திருந்த கோரை புல் பாயில் படுத்துக்கொண்டோம். நெருப்பு கொழுந்து விட்டு பிரகாசமாக எரிந்தது. உறங்குவதற்கு முன் இப்ராஹிம் சாஹிப் என்னிடம், இரவில் எங்கள் இருவரை தவிர வேறு யாராவது உங்களை எழுப்பினால் உடனே என்னை கூப்பிடுங்கள். இரவில் காட்டுக்குள்ளே செல்லும் தவறை செய்து விடாதீர்கள். இயற்கை உபாதை காரணமாக எழுந்திருக்க வேண்டியிருந்தால் அதோ அந்த பாறை விளிம்பு வரை மட்டும் செல்லுங்கள் என்று கூறினார். குளிர்ந்த காற்று வீச தொடங்கியது. கொஞ்ச நேரம் பயம் காரணமாக தூங்க முடியவில்லை. நேரம் செல்ல செல்ல களைப்பு என்னை நித்திரையில் ஆழ்த்தியது. எவ்வளவு நேரம் தூங்கினேன் என்று தெரியவில்லை. யாரோ எதுவோ எனது வலது கரத்தை பிடித்து இழுப்பது போல இருந்தது. திடுக்கிட்டு விழித்தேன். ஏதோ ஒரு மிருகம் எனது விரல்களை கடித்து மெல்லுகிறது என்று நினைத்தேன். திரும்பி பார்க்க கூட தைரியம் இல்லை. ஒருவாறாக மனதை திடப்படுத்திக் கொண்டு வலது பக்கம் திரும்பி பார்த்தேன். அங்கே நான் கண்ட காட்சி பயத்தில் என்னை உறைய வைத்தது. மயிர்கூச்செறிந்தது. ஒரு துடப்பத்தை தனது தோள்பட்டையின் கீழே வைத்துக்கொண்டு பல்லில்லாத கிழவி ஒருத்தி வருத்தம் தோய்ந்த முகத்துடன் எனது பக்கம் குனிந்திருந்தாள். அவளது எலும்பு விரல்களால் எனது வலது கையை இழுத்து கொண்டிருந்தாள். முனையை கொண்டே கிசுகிசுத்தாள். வா மகனே, என்னுடன் வந்துவிடு. நான் வயதான நோயாளி பெண். வா, எனக்கு உதவி செய், வா வா. இப்ராஹிம் சாஹிப்பின் எச்சரிக்கை உடனே நினைவுக்கு வந்தது. ஆனால் எனது இடது கையை அசைக்கவோ எனக்கு அருகில் தூங்கி கொண்டிருக்கும் இப்ராஹிம் சாஹிப்பை தொடவோ முடியவில்லை. சப்தம் கூட போட முடியவில்லை. முழு உடலும் பக்கவாத நோயால் அவதிப்படுவது போல இருந்தது. மிக பயங்கரமாக இருந்தது. அந்த முதிய பெண்மணி தனது முகத்தை எனக்கு அருகில் கொண்டு வந்தாள். அழுகிய மாமிசத்தின் துர்நாற்றம் மூக்கை அடைத்தது. கண்களை மூடி கடைசி கடைசியாக ஓர் அத்தியாவசிய நடவடிக்கை எடுத்தேன். கவனத்தை இதய மையத்தில் வைத்தேன். வெள்ளி ஒளி இலை ஒன்று இதய மையத்திலிருந்து வெளியேறி இப்ராஹிம் சாஹிப்பிடம் உதவி வேண்டி செல்வதாக கற்பனை செய்தேன். அது வேலை செய்தது. இப்ராஹிம் சாஹிப் குதித்து எழுந்து எரிந்து கொண்டிருந்த நெருப்பிலிருந்து பிரகாசமாக இருந்த ஒரு கொல்லிக்கட்டையை கையில் ஏந்தி கொண்டு எனது பக்கம் குதித்து வந்தார். அந்த உருவத்தை அவராலும் பார்க்க முடிந்தது என அனுமானித்தேன். நெருப்பை அந்த உருவத்திற்கு எதிராக காட்டியவரே தமிழில் ஏதோ மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பித்தார். அது மறைந்து விட்டது. எழுந்து உட்கார்ந்தேன். இப்போது என்னால் முழுவதுமாக அசைய முடிந்தது. ஹாசனும் விழித்து விட்டிருந்தார். பயந்தவர் போல தெரிந்தார். என்ன இது, யார் இது, என்ன நடந்தது என்று கேட்டேன். இப்ராஹிம் சாஹிப் காட்டிலிருக்கும் அறுபட்ட உருவங்களில் ஒன்று, அருவங்களில் ஒன்று, கெட்ட அருவம் அது என்றார். அதற்கு மேல் அவர் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. விடியற்காலையில் தியானம் செய்துவிட்டு திரும்பி வருவதற்கு தயாரானோம். 2 இரவுகள் அங்கே தங்க விரும்பினேன். ஆனால் இரவில் நிகழ்ந்த பயங்கரமான சம்பவத்திற்கு பிறகு தங்க வேண்டியதில்லை என்று திண்ணமாக முடிவு செய்யப்பட்டது. மூவரும் திரும்பினோம். பொட்டல் புதூரில் ஒரு நாள் தங்கிய பின்னர் இனாம்தாரிடம் விடைபெற்று பஸ் ஏறி மாலையில் திருவனந்தபுரம் வந்தடைந்தேன். உள்ளூர் பஸ் டிக்கெட்டுக்கு பணம் இல்லை. வீட்டிற்கு நடந்தே சென்றேன். வீட்டை விட்டு புறப்பட்ட போது அணிந்திருந்த அதே ஆடைகள், அவை அழுக்காக இருந்தன. சவரம் செய்யப்படாத முகம், வகையற்று திரியும் நாடோடி போலவே காட்சி அளித்தேன். அன்னையார்தான் என்னை முதலில் பார்த்தார். கட்டிப்பிடித்து கொண்டு அழுதார். சின்ன தங்கை மிக உற்சாகமாகிவிட்டாள். அவள் மறுபடியும் எனது அறைக்கு வந்து என்னுடன் விளையாடலாமே. எனது அடுத்த தங்கை எந்த உணர்ச்சியும் வெளியே காண்பித்துக் கொள்ளவில்லை. ஆனால் அவளும் சந்தோஷப்பட்டாள் என்று யூகித்தேன். தந்தை ஒரு மாதம் வரை என்னுடன் பேசவில்லை. அதற்கு பிறகு இறுக்கமாக இருந்த அவரும் உருக ஆரம்பித்தார். நாங்கள் வீடு மாறியிருந்தோம். அந்த வீட்டின் மேல் மாடியில் இருந்த சிறிய பரணில் தியானம் செய்யும் நேரத்தை அதிகரித்து கொண்டே வந்தேன். வீட்டை விட்டு பிரிந்து வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்பதை அனுபவித்து விட்டேன். குடும்ப உறுப்பினர்களையும் நண்பர்களையும் பிரிவதால் உண்டாகும் உணர்ச்சி கொந்தளிப்புகளில் இருந்து விடுபட வேண்டும் என்ற முயற்சியிலும் தேர்ந்து விட்டேன். இமாலயத்திற்கு பறந்து செல்ல ஏங்கினேன். எனக்காக அங்கே யாரோ காத்திருக்கிறார்கள். அங்கே போவதற்கான சரியான அதிர்ஷ்ட சமயத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்தேன். அந்த அதிர்ஷ்டம் எனக்கு தேர்வு எழுதுவதற்காக கொடுக்கப்பட்ட தேர்வு கட்டணம் மூலம் வந்தது. அந்த பணத்தை மிக முக்கியமான வேறு தேர்வை எழுதுவதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம் என முடிவெடுத்தேன். எனது நண்பன் ரஞ்சித் மட்டும் நீண்ட பயணத்திற்கு நான் திட்டமிட்டிருந்ததை அறிந்திருந்தான். அவன் இன்னும் கொஞ்சம் தொகையை கொண்டு வந்து கொடுத்தான். புறப்படுவதற்கு தயாரானேன். ஓம். தொடரும்.